Sivagiri cattle farm நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. ஆறு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாலை நான்கு மணி விற்பனை பதிவில் நாம் இன்னைக்கு ஐந்து விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோமுங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் கூப்பிட்டு கன்றுகளை பற்றின தெளிவான விளக்கம், நேரில் போய் பார்க்குறதுக்கான முகவரி, வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்ததுன்னா பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் கூப்பிட்டு தெளிவுபடுத்திக்கலாமுங்க. கயிறு மாற்றுதல், குடல் புழு நீக்கம் செய்தல், பாதுகாப்பான முறையில் ஏற்றி கொண்டு வந்து இறக்கி கட்டுற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. வண்டி ஏற்றும்போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு இதெல்லாம் புதுசு போட்டு கொடுத்துட்றோங்க. நம்ம ஒவ்வொரு நாளும் பதிவுகள் வந்து ஒவ்வொரு பதிவும் ஒரு இரண்டு நிமிடம் ஓடுற மாதிரியான பதிவுகள் தான் நம்ம போடுறோங்க. அந்த இரண்டு நிமிடத்தில் அந்த மாடுகள் கன்றுகளை பற்றி நமக்கு தெரிந்த விவரங்களை தெளிவாக சொல்லிடுறோங்க. அதனால் எந்த மா பதிவில் இருக்கிற மாடு கன்று உங்களுக்கு பிடிக்குதோ அந்த இரண்டு நிமிட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்கிற விளக்கம் தெளிவாக உங்களுக்கு புரியுங்க. பதிவில் முதலாவதாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பத்து மாதங்களான சுழி சுத்தமான ஒரு காங்ரேஜ் கன்று, கிடாரி கன்றுங்க. சுழி சுத்தம்ங்க, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. கன்று நல்ல தரத்தில் தெளிவான கன்றுங்க. இன்று தான் வந்ததுனால கொஞ்சம் தண்ணி குடிக்காமல் இருக்குதுங்க. மற்றபடி தரத்தில் அருமையான கன்று, காங்ரேஜ் கன்று, கிடாரி கன்றுங்க. இந்த கிடாரி கன்றினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபாய்ங்க. இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. வயது பத்து மாதங்கள், சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல பால் வர்க்கமான கன்றுங்க. வட இந்திய கன்று, காங்ரேஜ் கன்று வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த கன்றை தேர்வு செய்யலாம். விலை குறைவாக வட இந்திய கன்றுகளை வந்து தேர்வு செய்யணும் அப்படின்னா தாராளமாக இந்த கன்றை வாங்கிக்கலாமுங்க. விற்பனை விலை பதினெட்டாயிரம் ரூபாய்ங்க. நாளைக்கு அதிக விலை கொடுத்து ஒரு வட இந்திய மாடு நிறை சனையில் ஒரு அறுபதுலேருந்து ஒரு எழுபதாயிரம் ரூபாய் வரைக்கும் விற்பனையாகிற மாடாக வாங்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரியான கன்றுகளை தேர்வு செஞ்சு முறையான கால இடைவெளியில் நம்ம வந்து குடல் புழு நீக்கம் செஞ்சுக்கிட்டு சரியாக பராமரிச்சுட்டு வரும் பொழுது நாளைக்கு வந்து அந்த மாடு தலையீத்தில் வரும்போது நம்மளுடைய கை பழக்கத்துக்கும் வந்துடுங்க. அந்த அன்னைக்கு நம்ம அதிக விலை கொடுத்து ஒரு மாடு கன்று வாங்கணுங்கிற அவசியமும் இல்லாமல் போயிடுங்க. அவ்வப்போது வாழைப்பழம் கொடுக்கறது, நாட்டு சக்கரை, கடலை மிட்டாய், கருப்பட்டி இதெல்லாம் கொடுத்து பழக்கிக்கிட்டோம் அப்படின்னம்னா நம்ம கை பக்குவத்துக்கு வந்துடுங்க. குடல் புழு நீக்கம் மட்டும் சரியான கால அளவுகளில் பண்ணணுங்க. இப்போ நம்ம பண்ணிடுறோம், ரெண்டு மாதம் கழித்து ஒரு தடவை பண்ணுங்கள். அப்புறம் நாலு மாதத்துக்கு ஒரு முறை ஆங்கில வழி மருத்துவ முறையோ இயற்கை வழியோ சரியான கால அளவுகளில் பண்ணிங்கன்னா கன்றுகள் இளைக்காதுங்க. அதனுடைய உடல் வளர்ச்சி ஒரே சீராக இருக்குங்க. ஏன்னா குடல் புழு நீக்கத்தினுடைய அவசியத்தை நம்ம ஒவ்வொரு பதிவுலையுமே விளக்கமாக நம்ம சொல்லிக்கிட்டே வர்றோங்க. இன்றைக்கி இருக்கிற மாடுகளுக்கான உணவு முறை மாற்றத்தினால கண்டிப்பாக குடலில் வந்து நிறைய புழுக்கள் உற்பத்தி ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதனால் கட்டாயம் குடல் புழு நீக்கங்கிறது கேலண்டரில் மார்க் பண்ணி நீங்கள் வாங்குகிற மாடோ இருப்பு மாடோ கட்டாயமாக நீங்கள் பண்ணிக்கிட்டு வரணுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்த்துட்ருக்கிறதுங்க ஒரு நல்ல தரமான ஒரு பிள்ளை காளை கன்றுங்க. வயது ஆறு மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி கிடையாதுங்க. குறைப்பழுது கிடையாது. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. கன்று நல்ல சூட்டிப்பான காலக்கண்ணுங்க. வயது ஆறு மாதம் ஆச்சுங்க. இதனுடைய விற்பனை விலை பன்னிரெண்டாயிரம் ரூபாய்ங்க. கன்று எல்லா தரத்துலேயுமே இருக்குதுங்க. வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த ஒற்றை கண்ணை தேர்வு செஞ்சு வாங்கலாம். இதுக்கு நீங்கள் ஒரு ஜோடியாக வேற ஒரு கண்ணை தேர்வு செஞ்சு வளர்க்கணுன்னா கூட தாராளமாக வளர்க்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி உண்டுங்க. வெளி மாவட்ட நண்பர்கள் ஒரு கன்று தான் வாங்குகிறோம், ஒரு மாடு தான் வாங்குகிறோம், அதிக வாடகை வந்துடும் நீங்கள் நினைக்க தேவையில்லை. எங்களால் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து வாடகையை கம்மி பண்ணி ஜாயிண்ட்டாக ஏற்றி அனுப்ப முடியுமோ நம்ம அனுப்பி கொடுக்குறோமுங்க. நம்ம அட்வான்ஸ் மட்டும்தான் வாங்கிக்கிறோம். கொண்டு வந்து அவங்க வீட்டில் இறக்கி கட்டினதுக்கப்புறம் தான் மீதி தொகையும் வண்டி வாடகையும் நம்ம வாங்குகிறோங்க. அதனால் பதிவுகளில் நம்ம சொல்கிற விளக்கத்தை முழுமையாக கேளுங்க. அந்த விலை உங்களுக்கு வந்து சரியானதாக இருந்ததுன்னா, நீங்கள் வெளி நாடுகள்லேயோ வெளி ஊர்கள்லேயோ இருக்கிறீங்கன்னா உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் யார் மாடுகள் கன்றுகளை பார்க்குறாங்களோ அவங்கள ஒரு தடவை கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு மாடுகள் கன்றுகளுக்கு அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டான்னா கூட அதிகபட்சம் ஒரு அரை மணி நேரத்தில் மீண்டும் சொல்லிட்டிங்கன்னா தான் அந்த மாடு கன்றை எங்களால் மறு விற்பனை செய்ய முடியுங்க. ஏன்னா நம்ம அட்வான்ஸ் வாங்கிட்டாலே உங்களுக்கு பின்னாடி அழைக்கக்கூடிய நண்பர்கள் அனைவருக்குமே அந்த மாடு விற்பனை ஆயிடுச்சுன்னு தான் சொல்கிறோங்க. நம்ம ஒரு தடவை அட்வான்ஸ் வாங்கிட்டு மறுபடியும் வந்து நீங்கள் ஏதோ ஒரு சூழ்நிலை வேண்டான்னு சொல்லிட்டீங்கன்னா மறு மீண்டும் அதை மறுபதிவாக போடும்போது எங்களால் விற்பனை செய்ய முடியலைங்க. ஏன்னா அவங்க கேட்கும்போது நாங்கள் கன்று வந்து விற்பனை ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு மீண்டும் மறுபதிவாக போட்டால் அவங்களுக்கு நாங்கள் கொடுக்கலைங்கிற வருத்தம் இருக்குதுங்க. இல்லை கண்ணில் வந்து ஏதோ குறை இருக்கிறனால தான் வேண்டான்னு திருப்பி விட்டுட்டாங்க அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. இந்த மாதிரி பல்வேறு சூழல்கள்னால அந்த நல்ல மாடோ கண்ணோ விற்பனை ஆகாமல் போயிடுதுங்க. அதனால் இந்த கண்ணை பொறுத்த வரைக்கும் ஆறு மாதம் சுழி சுத்தம், கழிப்பு சுழி கிடையாது, குறைப்பழுது கிடையாது, வயிறு தொங்கல் கிடையாதுங்க. தரத்தில் தெளிவான கண்ணுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாயிரம் ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. நீங்கள் நேரில் போய் பார்த்து வாங்குறனாலும் தாராளமாக போய் பெருந்துறையில் பார்த்து வாங்கிக்கலாம். பதிவுக்கும் மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு கூப்பிட்டு நீங்கள் தெளிவுபடுத்திக்கலாமுங்க. அடுத்ததாக விற்பனை பதிவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜோடி செவலை மயிலை காளை கன்றுகள்ங்க. இரண்டு கன்றுகளுக்குமான வயது எட்டு மாதங்கள் ஆகுதுங்க. இரண்டு கன்றுகளும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி கிடையாது, குறைப்பழுது கிடையாது. ரெண்டும் ஒன்றை கண்ட மாதிரி ஒரே தலையமைப்பில் ஒன்று செவலை, ஒன்று வந்து மயிலைங்க. இந்த மாதிரி ஜோடி கண்ணை வேணும்னு நினைக்கிறவங்க, விலை குறைவாக வேணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். இந்த ஜோடியினுடைய விற்பனை விலை இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. மயில செவலை ஜோடி காளை கன்று குறைஞ்ச விலையில் வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறீங்க, மேய்ச்சல் இருக்குதுன்னா கண்டிப்பாக தேர்வு செய்யலாமுங்க.
கன்றினுடைய வளர்ச்சிக்கு நம்ம கொடுக்குற தீவனம் மட்டும் கண்டிப்பாக பத்தாதுங்க. குடல் புழு நீக்கம் சரியானதாக இருக்கணுங்க. அதே மாதிரி நம்ம அடர் தீவனம் கொடுத்து பழக்கிறோம் அப்படின்னம்னா அது என்ன எதிர்பார்க்குது அப்படிங்கிறத நமக்கு ஒரு ரெண்டு நாள் கிட்ட இருந்து அதுக்கான பழக்கத்தை வந்து சரிப்படுத்திக்கிட்டோம், முறைப்படுத்திட்டோம் அப்படின்னம்னா நம்ம இல்லைன்னா கூட கன்றுகள் வந்து சரியான அளவுகளில் தீவனம் எடுத்துக்கும், அதனுடைய உடல் வளர்ச்சி பாதிக்காதுங்க. ஒரு கண்ணோ ஒரு மாடோ இளைக்கிறதுக்கு வந்து ஒரு பத்து நாளில் இளைச்சிருங்க. மீண்டும் அதனுடைய இயல்பு நிலைக்கு வர்றதுக்கு குறைஞ்சபட்சம் முப்பது நாள்லேருந்து தொண்ணூறு நாள் ஆகுங்க. பத்து நாளில் இளைக்கிறது மீண்டும் அதே நிலைக்கு வர்றதுக்கு முப்பது நாள்லேருந்து தொண்ணூறு நாள் கால அவகாசம் ஆகுங்க. அதனால் சரியான அளவுகளில் தீவனம் எடுத்துக்குதா, அதே மாதிரி கன்றுகள் வந்து வேறு ஏதாவது தொந்தரவு இருக்குதா, இதெல்லாம் நீங்கள் வந்து கண்டிப்பாக அதை உன்னித்து பார்க்கணுங்க. மூக்கு வேர்த்திருக்காங்கிறத அவ்வப்போது பார்க்கணுங்க. மூக்கு வந்து ரொம்ப வறண்டு காணப்பட்டு சளி தொந்தரவு இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா உடனடியாக காய்ச்சல் இருக்காங்கிறத செக் பண்ணிவிட்டு காய்ச்சலுக்கான முதலுதவி மருந்து ஒரு மாத்திரை வந்து கொடுக்கலாமுங்க. சளி இருந்தது அப்படின்னா மாடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாம்பிராணி போடுறதுல வந்து பார்த்திங்கன்னா சாம்பிராணி பவுடரோ கட்டியோ போடுறதுக்கு பதிலாக அந்த தலனில் பூண்டு தொப்பை, வீட்டில் வந்து சமையலுக்காக பூண்டு வந்து தொளிப்பாங்க. அந்த பூண்டு தொளிக்கிற தொப்பையும் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூளையும் வந்து பார்த்திங்கன்னா மிக்சி கப்பில் போட்டு நல்லா அடிச்சிங்கன்னா பவுட்ரு மாதிரி ஆகிடுங்க. அதை வந்து அந்த தலனில் சாம்பிராணி ப பொடிக்கு பதிலாக கட்டாயமாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த பூண்டு தொப்பையும் மஞ்சப்பொடியும் போட்டு அரைச்சதை தூவி விட்டு மாடுகளுக்கு வந்து நம்ம தொழுவத்தில் காட்டினோம்னா அது வந்து பார்த்திங்கன்னா நல்ல சுவாச கோளாறுகள் ஏதாவது இருந்ததுன்னா உடனடியாக சரிப்படுத்துங்க. ஏன்னா சுவாச கோளாறுகள், சளி பிடிக்கிறது, இது எல்லாத்தையும் இயற்கை வழியிலேயே சரி பண்ண முடியும். அதே மாதிரி மஞ்சள் பொடிங்கிறது ஒரு கிருமி நாசினி, பூண்டு தொப்பைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பூண்டுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சளி கட்டாமல் இருக்கிறதுக்கு ஒரு நல்ல மருந்துங்க. கண்டிப்பாக சாம்பிராணி பவுடரை அதில் கலந்து போட்டுறாதீங்க, அது வந்து கெமிக்கல். அதனால் சாம்பிராணி பவுடரை தவிர்த்துட்டு பூண்டு தொளிக்கிற தொப்பையும் மஞ்சள் ஸ்பூ மஞ்சள் பொடியும் மிக்சியில் போட்டு அடைச்சி அந்த தலனில் போட்டிங்கன்னா நல்லா புகை வருங்க. அதை மாடுகள் நல்லா சுவாசிக்கிற மாதிரி வச்சிங்கன்னா போதுமானதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்த்துட்ருக்கிறதுங்க ஒரு கைக்கறவை மாடுங்க. இரண்டாவது ஈத்துங்க, ஆறு பல்லுங்க. இப்போ கைக்கறவையில் இருக்குதுங்க. ஹெச்எஃப் செனை ஊசி போட்டு நாற்பது நாள் ஆகுதுங்க. இப்போ கறவை வந்து காலையில் மூணு சாயங்காலம் மூணு இருக்குதுங்க. நல்ல தரமான மாடுங்க. கைக்கறவை மாடு வேணும்னு எதிர்பார்க்குறவங்க மூணு மூணு ஒரு ஆறு லிட்டர் கறவை வேணும், மாடும் வந்து செனை ஊசி போட்டிருக்கணும்னு எதிர்பார்க்குறவங்க இதை தேர்வு பண்ணலாமுங்க. மூணு ப்ளஸ் மூணு தாராளமாக கறக்குங்க. நீங்கள் வந்து ரெண்டு நேரம் கறந்து பார்த்து கூட வாங்கிக்கலாமுங்க. இளம் கறவையில் அஞ்சு அஞ்சுக்கு விடாதுங்க. அடுத்து இது நீங்கள் நல்லா பராமரிக்கிறீங்கன்னா இன்னும் கூடுதலாக வர்றது நம்மளுடைய பக்குவத்தில் தான் இருக்குதுங்க. இதற்கும் வந்து சினை மாடுகளுக்கும் நம்ம குடல் புழு நீக்கம் வந்து பண்ணலாமுங்க. ஆங்கில வழி மருத்துவ முறையில் பண்ணலாம். குடல் புழு நீக்கத்திற்கான ஆங்கில வழி மருத்துவமனை மருத்துவ முறையில் வந்து சினையை பாதிக்காதவாறு இப்போல்லாம் மாத்திரைகள் வந்து பல வருடங்கள் ஆயிடுச்சுங்க. நம்ம கொடுக்கறது வந்து பார்த்திங்கன்னா ஃபென்டிகைண்டு ப்ளஸ் அப்படிங்கிற மாத்திரை தான் கொடுக்குறோமுங்க. அதில் இருக்கிற காம்பினேஷன் வந்து பார்த்திங்கன்னா ஐவர்மெக்டினும் ஃபென்பெண்டசோலும் இருந்தால் தான் சினையை பாதிக்காதுங்க. ஃபென்டிகைண்டு ப்ளஸ்ஸுங்கிறது அந்த கம்பெனியினுடைய மாத்திரையினுடைய பெயர், அந்த கம்பெனி வந்து மேன்கைண்ட் ஃபார்மாங்க. அதில் இருக்கிற மருந்துகளினுடைய காம்பினேஷன் ஐவர்மெக்டினும் ஃபென்பெண்டசோலும் கலந்திருந்தால் சினை மாடுகளுக்கு அந்த சினை மாத்திரையை கொடுக்கலாம். அந்த பூச்சிக்கு குடல் புழு நீக்க மாத்திரையை கொடுக்கலாமுங்க. கன்று ஈனுவதற்கு ஒரு இருபது நாளுக்கு முன்னாடி கொடுக்கறத தவிர்த்துக்கலாமுங்க. மற்றபடி ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. நம்ம வந்து ஆயிரக்கணக்கான மாடுகளுக்கு அந்த மாத்திரைகளை கொடுத்துருக்குறோம். ஒரு நாள் கூட சினை பாதித்தது கிடையாதுங்க. அதனால் சினை மாட்டுக்கு குடல் புழு நீக்கம் பண்ணக்கூடாதுன்னு இல்லை. சரியான மாத்திரைகளை கால்நடை மருந்தகங்களில் தெளிவாக கேட்டு அந்த காம்பினேஷன் இருக்கான்னு செக் பண்ணி போடுறது தப்பு கிடையாதுங்க. இந்த கைக்கறவை மாட்டை பொறுத்த வரைக்கும் தரமான மாடு, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஆறு பல்லுங்க. இனி ஈன்னா இரண்டாவது ஈத்து. சினையூசி போட்டு நாற்பது நாள் ஆகுதுங்க. இப்போது கைக்கறவையில் காலையில் மூணு சாயங்காலம் மூணு வருதுங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கலாமுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்ங்க.